Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பத்திரிகையாளர் ஆதித்தன் கிட்ட கேட்டிருப்போம். பல முறை இந்தியாவில் வந்து இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் நடைபெற்றிருக்கு. ஆனால் இந்த முறை இவ்வளவு எதிர்ப்பு கிளம்புறதுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் இது வந்து திமுக அதன் கூட்டணிகள் இதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சார்பாக நடைபெறும், ஆளும் பாஜக இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த பார்க்குது அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் முன்வைக்கிறாங்க. உங்க பார்வையில் ஒரு விளக்கம் சொல்லுங்க.
அது அஹ், சிறப்பு தேர்தல் வாக்காளர் திருத்தம் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடந்திருக்கு. இப்போ வந்து நடக்கிற காரணம் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் ஒவ்வொரு தடவையும் வாக்காளர் அஹ், திருத்தம் பண்ணி பட்டியல் போடும்போது வாக்காளர்கள் எண்ணிக்கை கூடிக்கிட்டே வரும். ஆறு புள்ளி பதினொன்று கோடி, ஆறு புள்ளி பதினெட்டு கோடி, இப்போ இந்த ஜனவரியில் வந்து ஆறு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி. அப்படி இருக்கும்போது பீகார்ல சிறப்பு தேர்தல் நிறுத்தம் இருக்கும்போது அங்க ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடியிலேருந்து ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடியா குறைஞ்சு போச்சு. அதாவது ஆறு சதவீதம் அஹ், வாக்காளர்கள் குறைஞ்சு போச்சு. இத்தனைக்கும் தமிழ்நாட்டுல ஜனவரியில வந்து போலி வாக்காளர் பார்த்தா பதினஞ்சாயிரம் பேர் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அங்க குறைஞ்சு போச்சு. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது போன நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல நம்ம ஆளுங்கட்சி திமுக கூட்டணிக்கும் எதிர்கட்சி கூட்டணிக்குள்ள வித்தியாசம் கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் தான். அப்போ அப்படி ஒரு ச- ச- பெரிய அளவுல ஓட்டு குறையும் போது வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் ஒரு ஒரு அச்சம் ஒண்ணு.
இல்லை சார், இல்லை நீ நீங்கள் நீங்கள் சொல்கிறது சரின்னே வச்சுக்குவோம்.
ரெண்டாவது
அது ஒரு நடைமுறை குறைபாடு இல்லை, ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு.
ஆ
இப்போ அந்த தவறை சரி பண்ணணும்னு சொல்றீங்களா, இல்லை இப்போ இப்போ இந்த இந்த எஸ்ஐஆர் நடக்கவே கூடாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமா. இல்ல, எஸ்ஐஆர் வந்து இப்ப தேவைதான். தமிழ த- இரு- இந்த இருபத்தஞ்சு வருஷம் பிறகு கட்டாயம் தேவைதான். ஏன்னா அஹ், இந்த இடப்பெயர்வு, மரணம் இதெல்லாம் கரெக்ட் பண்ண வேண்டிய தேவைதான்.
ம்
ஆனால் இந்த பீகாரை ஒட்டி அதுக்கு முன்னாலே rahul gandhi சில குற்றச்சாட்டுகள் வச்சது. அப்போ தேர்தல் கமிஷனை வச்சு சொல்ல நேரடியாக கூட சொல்லல. தேர்தல் கமிஷனுக்கும் பின்னால் ஒரு சக்தி இருந்துட்டு எங்க இருந்தோ ஒரு ஸ்டேட்ல உட்காந்து ஓட்டெல்லாம் டெலீட் பண்ணாங்க. அது அதுக்கு நான் சரியான குற்ற அந்த குற்றச்சாட்டுகள் சரியான பதில் வரல. அதுக்கு அவங்க சொன்னாங்க ராகுல்
இல்லை சார், அந்த குற்றச்சாட்டுக்கு இல்லை இல்லை அந்த குற்றச்சாட்டுக்கு சரியான பதில் வரல அப்படின்றீங்க. அதே மாதிரி அந்த குற்றச்சாட்டுகள் இதுவரைக்கும் நிரூபிக்கவும் படலை.
ஆமா
இப்போதான் அஃபிடவிட் கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு தரப்புலையும் உச்ச நீதிமன்றம் ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்திட்ட என்ன சொல்லியிருக்காங்க, இவங்கெல்லாம் தகுதி இல்லாதவங்கன்னு நீங்க நீக்குனீங்கன்னா அவங்களோட விவரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமா ஆமா
இப்போ இவங்கெல்லாம் நீக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களோட விவரத்தை கொடுங்கன்னு பெட்டிஷனர் கிட்ட உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு.
ஆமா ஆமா
அப்ப இது வரைக்கும் நிரூபிக்கப்படல.
ஆமாம் ஆம் இது ஆமா, அவரு இந்த குற்ற இந்த குற்றச்சாட்டு வந்ததுனாலதான் வாக்காளர் திருத்தத்துக்கு சிறப்பு திருத்தத்துக்கு இவங்க பயப்படுறாங்க.
அப்ப இது ஒரு தேவையில்லாத பயம் தானே?
இங்க தமிழ்நாட்டுல இதே மாதிரி நடந்துரும்ட்டு. தேர்தல் ஆணையத்து மேல கிடையாது. தேர்தல் ஆணையத்தை பத்தி ஸ்டாலின் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, இது வந்து பருவமழை காலம், அடுத்தது தேர்தல் நடக்கும்போது அவசரமா பண்ண வேண்டும், இந்த ரெண்டு பாயிண்ட் தான் சொன்னாரு. அதனால அவங்க இன்டைரக்டா அவங்க வந்து
இல்ல, நான் உங்ககிட்ட நான் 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 உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறேன்னா, பீகார்ல இந்த மாதிரி நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் இப்படி நடக்குமோன்னு பயம் இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு ஆணித்தரமான காரணத்தை எடுத்து வைங்கன்னு தான் நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
ஆமா ஆமா இப்ப ஆறு பர்சன்ட் ஓட்டு குறைஞ்சு போச்சு இல்ல பீகார்ல. இப்ப நவம்பர் பதினாலாம் தேதி தேர்தல் முடிவு வரும்போது தெரியும் அவங்களுக்கு. அப்போ இத்தனைக்கும் பீகார்ல தொடர்ந்து ஆளுங்கட்சி அவங்க பிஜேபி கூட்டணி தான் இருக்கு, நிதிஷ்குமார் தலைமையில கூட்டணி தான் இருக்கு. அதனால அவங்க தொடர்ந்து ஜெயிச்சு வராங்க. அந்த வர வெளியே இல்லை கூட இவர் மகாராஷ்டிரா கர்நாடகா இதெல்லாம் பத்தி புகார் சொல்லும் போது இதே மாதிரி இங்க ஒரு நடத்தணும்னு ஒரு பயம் திமுகவுக்கு இருக்கு.
சரி
அதனால அவங்க எதிர்க்கிறாங்க ஒழிய இதை அவங்க நடத்த போறது அவங்க தான், தமிழ்நாட்டுல தமிழக அரசு அதிகாரி தான் நடத்த போறாங்க.
சரி
அதனால அந்த பயம் வந்து ஒரு தேவைக்கு அதிகமான பயமா கூட இருக்கலாம்.
சரி, ஓகே. நிச்சயமா திமுகவுக்கு பயம் இருக்கு. பீகார்ல நடந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு அச்சம் திமுகவுக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் இருக்கு அப்படின்னு உங்களுடைய முதற்கட்ட கருத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க ஆதித்தன் சார். அவரு செந்தில்
அதனால அதனால தான் திமுக பதட்டப்படுது, பயப்படுது.
சரி, நிச்சயமா செந்தில் வேல் சொன்ன அந்த அந்த முக்கியமான அந்த கருத்தை நீங்க கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, இப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்ததா, அதே போல நிறைய பேரை வந்து பணி நிரந்தரம் செய்வதா, இது மாதிரி பல வாக்குறுதிகளை திமுக அரசு ஊழியர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை செய்யலை அப்படிங்கும்போது அரசு ஊழியர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து பூத் ஆஃபீஸர்ஸாக அவங்க தான் போய் வீடு வீடாக போய் செக் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு கோடி போலி வாக்காளர்கள் கண்டுபிடிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதுதான் இதுதான் திமுகவோட அச்சம் அப்படின்னு அவர் சொல்றாரு செந்தில்வேல்.
இல்ல, இப்ப அரசு ஊழியர்கள் நீங்க இப்போ நடக்கிற போராட்டத்தை வச்சு இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அர இன்னும் இன்னும் ஆறு மாசத்துல அரசு ஊழியர் எப்படி மாறுவான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏதாவது சலுகை அறிவிப்பு அதுன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது ஒரு கோடிங்கிற இது வந்து பெரிய அளவு, அது அந்த அளவு இருக்குமாங்கிறது ரெண்டாவது நம்ம ஏத்துக்கிட முடியாது. ஏன்னா நீங்க ஜனவரியில பதினஞ்சாயிரம் பேர் தான் போலி வாக்காளர் சொல்லியிருக்காங்க.
இல்ல, இருக்கும்னு அவர் ஆணித்தரமா சொல்றாரு செந்தில்வேல்.
அதுக்கு பிறகு
இருக்கும், ஒரு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுலன்றாரு அவரு.
அது அது அதாவது போலி வாக்காளர் எதை சொல்றாருன்னா, இல்ல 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 அதாவது இறந்தவரோட பெயர் நீக்காம இருக்கலாம், அதெல்லாம் நீக்கும் போது அதிக அளவு நீக்கப்படலாம். பட் போலியா கொண்டு இப்போ டிஜிட்டல் யுகம் இப்போ நடக்கிறது. இப்போ சிசிடிவி இருக்கு, கேமரா இருக்கு. முன்னால மாதிரிலாம் கண்ணு ஓட்டு போட முடியாது, பூத் கேப்சரிங் பண்ண முடியாது முன்னால மாதிரிலாம். அந்த அது கொஞ்சம் ஒரு கிராம பகுதியில கொஞ்சம் நடக்கும் இல்லையே, மற்ற நடக்க முடியாது. இன்னொன்னு, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில வாக்குச்சாவடிக்கு அதிகம் பழக்கப்பட்ட கட்சி எது? திமுக, அண்ணா திமுக தான். அது கிராம பகுதியில மற்ற கட்சிகள் நகரப்பகுதியில மற்ற கட்சிகள்லாம் வர பிஜேபிலாம் வந்து எல்லாம் வராங்க. இப்போ தீவிரமா பண்றாங்க. இப்போ அவர் பூத் கமிட்டி amitshah வந்தப்பறம் நல்லா பெருசா பண்ணாங்க. அவங்க தான் இப்போ இப்போ கிராம பகுதியில கொஞ்சம் பண்றாங்க. ஆனா பெரிய அளவுல இந்த ரெண்டு கட்சியை தாண்டி யாரும் உள்ள வர முடியாது. அவங்களுடைய ஆதிக்கம் தான் இருக்கும். அப்ப இதுல ஒருத்தவங்க எதிர்க்கிறாங்க, ஒருத்தவங்க ஆதரிக்க என்ன கருத்துன்னா, திமுக ஏன்னு திமுக தெரியும், நாங்க எதிர்த்தாலும் அது நடக்கதான் போகுது. அப்ப ஏன் எதிர்க்கிறாங்க? இது ஒரு அரசியல் வியூகம் அவங்களுக்கு. எப்ப எந்த ஒரு பிரச்சனையிலும் இப்போ தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கு எதிரான ஒரு பிஜேபி அரசுக்கு எதிரான ஒரு இதா வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதுன்னு ஒரு கட்டமா தான் இது தமிழ்நாடு தலைகுனியாயிலும் இதையும் அப்படி மாத்துறாங்க. ஏன்னா இது சேருங்கிறது நீங்க உச்ச
இல்லை, இப்போ நீங்க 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 சொல்ல வர்றது வந்து போலி வாக்காளர்கள்லாம் வந்து அவர் சொல்ற அளவிற்கு பெரிய எண்ணிக்கையில் இல்லை, ஒரு கோடி போலி வாக்காளர்கள் வாக்காளர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இருக்கிறதுல நடைமுறை சாத்தியம் இல்லை. ஆனால் இது ஒரு அரசியலாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் திமுக பண்றாங்கன்றீங்களா?
இல்ல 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 ஆமா, அது ஒரு காரணம். இப்போ ஒரு இப்போ ஒரு புள்ளி உரம் சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டுல மக்கள் தொகை பெருக்கத்துக்கும் வாக்காளர் எண்ணிக்கை அதிகரிக்கும் அதிக டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்
அதாவது மக்கள் தொகை பெருக்கம் வந்து கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி ரெண்டு சதவீதம்னா வாக்காளர் எண்ணிக்கை முப்பத்தி ஏழு அதிகரிக்கு. இந்த ப்ரொபோர்ஷன் வந்து சரியில்லை.
ம்
இது ஒரு போலி, அதை அதை வச்சு அவர் சொல்லலாம் போலி வாக்காளர் அதிகம்ட்டு.
ம்
ஆனா நம்ம தொடர்ந்து ரெண்டு மூணு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த போலி வாக்காளர் கொண்டு போய் எல்லாம் சேர்க்க முடியாது. இந்த காலத்துல ஆதார்லாம் வந்த பிறகு நீங்க வந்து ரொம்பயும் நம்ம ஆதாரு, டெலிஃபோன் நம்பர் இணைப்பு இதெல்லாம் வந்த பிறகு ரொம்பயும் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வேணா இறந்தவர்களுடைய எண்ணியை தான் எடுக்காம அதை வேணா நம்ம கள்ள ஓட்டு போடுறதுக்கு பயன்படுத்தலாம்.
சரி
அது வந்து சா சொல்ற மாதிரி சாயங்காலம்
சரி, ஓகே, நான் மறுபடியும் உங்ககிட்ட நான் வரேன். ஆதித்தன் சார், உங்களுடைய நிறைவு கருத்தை பதிவு பண்ணிக்கோங்க.
அதாவது இந்த இரட்டை வாக்காளர் சொல்றாங்களே, அவர் சொன்ன மாதிரி பீகாரை பொறுத்தவரையில rahul gandhi வந்து சொல்லும்போது அந்த வாக்காளர் பட்டியலை மெஷின் ரீடபிள் இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாரு.
ம்
அது இன்ன வரைக்கும் சரியான பதில் அவங்க சொல்லலை. ஏன்னா மெஷின் ரீடபிளா இருந்தா இந்த டபுள் என்ட்ரி இதெல்லாம் டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அதை இவங்களுக்கு கொடுக்கல. தேர்தல் கமிஷன் அந்த வசதி இருக்கு, அதை கட்சிகளுக்கு கொடுக்கல. இப்போ அடுத்தது இந்த வெளிமாநில வாக்காளர் சொல்றோம்ல, நம்ம பங்களாதேஷ் வர்றவங்க வந்து இந்த பெரிய பாதிப்பு, வட இந்திய மாநிலங்கள பெரிய பாதிப்பு, குறிப்பா பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்காலெல்லாம் பெரிய பாதிப்பு. அதனால அதை வந்து கடுமையான ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதே சமயம் புலம்பெயர்ந்த தொழிலாளர் பீகார்காரங்க வந்து மூணு கோடி பேர் பீகார்ல இருந்து வெளி மாநிலங்களில் வேலை பார்க்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு உடனடியாக கொடுக்குறாங்க, வாக்காளர் இங்கேயே கொடுத்துட்றாங்க. அங்கேருந்து வர வாக்காளருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு மாநிலத்தை விட்டு வெளி மாநிலத்துக்கு போனா அவங்க என்னைக்குமே தேசிய கட்சிகளை தான் ஆதரிப்பாங்க. அது வந்து இங்குள்ள மாநில கட்சிகளுக்கு இப்போ அதிமுக இல்லைன்னு சொன்னா கூட உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஒரு எல்லாத்துக்குமே மாநில கட்சிகளுக்கு ஒரு பயம் இருக்கும். அது ஒரு காரணம்.
சரி, உங்களுடைய அச்சத்தை உங்களுடைய அச்சத்தையும் வெளிப்படுத்திருக்கீங்க.
அதனால அவங்க ஏத்துறாங்க.
நிச்சயமா நான் இதை உங்களுடைய நிறைவு கருத்தாக எடுத்துக்கிறேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.